கார்த்திக் ரேவதி சீரியலில் அதிரடியான திருப்பங்கள் வந்திருக்கு. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தியும் பாட்டியும் ரேவதியை பார்க்கலான்னு ஹாஸ்பிட்டல் போயிருக்கிறாங்க. அங்கே சாமுண்டீஸ்வரி பிடிவாதமாக இந்த கிழவி மட்டும் என் பொண்ணை பார்க்கவே விட மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் கேட்ட பாட்டி, அடிச்சி நீ எல்லாம் ஒரு பொண்ணா, என் பேத்திகளை பார்க்க வேண்டாம்னு சொல்கிறீங்க, உனக்கு கொஞ்சமாச்சும் மனசாட்சி இருக்கா? உன்னால தாண்டி ரேவதி இந்த நிலமையில படுத்து கிடக்குறாங்கிறாங்க. என் கிழவி கொஞ்சம் வாயை முடிக்கிட்டு அமைதியாக இருக்கியா? உன் பேரை மட்டும் இந்த ஊருக்கு வராமல் இருந்து எங்கள் வீட்டுக்கு வராமல் இருந்திருந்தா என் குடும்பம் இந்த நிலைமைக்கு வந்திருக்காது. இன்னைக்கு என் பொண்ணு நல்லா இருந்திருப்பாங்கிறாங்க. இதை கேட்ட பாட்டி இன்னும் கோபத்தில் கொதிக்கிறாங்க. அடியே, என் பேரனோட குடும்பத்தை காக்க வந்த குலசாமி, அப்படிப்பட்டவனை நீ இப்படி சொல்கிறியா? இல்லைன்னா நீ உன்னோட பகையலைகளுக்கு மத்தியில் சிக்கி சீரழிஞ்சு சின்னவனை பட்டிருப்ப. அவன் வந்து ஏதோ மதுரை வீரன் கணக்கா உன் குடும்பத்தை காப்பாத்தினால இன்னைக்கு நீ நின்று பேசிக்கிட்டு இருக்க. அவன் செஞ்சதையெல்லாம் நீ மறந்துட்டியாங்கிறாங்க. அவன் யாருக்காக செஞ்சான், எதுக்காக செஞ்சான், அவன் ஒன்றும் செய்யணுங்கிற அவசியம் இல்லை. அவன் அப்படி செஞ்சு தான் நாங்கள் உயிர் பிழைக்கணுங்கிற அவசியம் இல்லை. இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க சாமுண்டீஸ்வரி. இதையெல்லாம் கேட்டதும் அப்படியே பதறி போய் நிற்கிறாங்க பாட்டி. பாட்டியப்பா இதயமே இல்லாமல் பேசிகிட்டு இருக்கா, இவ ஒரு கல் நெஞ்சக்காரி, நடந்ததையெல்லாம் நினச்சி பார்க்காத பேசிகிட்டு இருக்கானா, இப்போ எப்பேற்பட்ட ஆள்னு பாருங்கிறாங்க. பரவாயில்ல விடுங்க பாட்டி, சொல்லி காட்டுற பரம்பரை நம்ம பரம்பரை கிடையாது, நீங்கள் அதை பற்றி பேசாதீங்க, பழசையெல்லாம் சொல்லாதீங்கிறாங்க கார்த்தி.
செஞ்சதை
பாட்டியாடி, என் பேரனோட குணத்தையும் நலத்தையும் பார்த்தியா? இதுதாண்டி அவன், அவனோட எண்ணமும் குணமும் எப்படிப்பட்டதுன்னு பாரு. இப்படி ஒரு தங்கமான ஆளை போய் நீ எவ்வளோ கேவலமாக கீழ்த்தரமாக பேசிக்கிட்டு இருக்க. உனக்கு கிடைச்ச இவன் ஒரு வரம். இந்த உறவை காப்பாற்றிக்க தெரியாமல் பேரனையும் பேட்டியும் பிரித்து வச்சிருக்கே, நீ எல்லாம் ஒரு மனுஷி அடிச்சு அப்படி சொல்லிட்டு போகிறாங்க பாட்டி. போதும் வாங்க பாட்டி, வேண்டாம், இதுக்கு மேலே ஹாஸ்பிட்டல் நின்று சத்தம் போடாதீங்கன்னு சொல்லிட்டு கார்த்தி கூட்டிகிட்டு போகிறாங்க. இந்த பக்கம் சாமுண்டீஸ்வரி, இந்த கேள்வி வந்தால் இப்படி தான் நம்மளுக்கு எச்ச எரிச்சலையும் கோபத்தையும் ஊட்டிட்டு தான் போகும், இனிமேல் இந்த பக்கம் வரவே கூடாதுங்கிறாங்க. அப்போ ராஜராஜன், என்ன சாமுண்டீஸ்வரி இருக்கு இருக்கு உனக்கு ரொம்ப தான் வாய் நீண்டிகிட்டே போகுது, என்ன நினச்சிட்டு இருக்க, எங்கள் அம்மாவை ஏன் இப்படி அவமரியாதைப்படுத்தி பேசிக்கிட்டு இருக்கிறேங்கிறாங்க. என்ன ஒன்றும் தெரியாத புழு பூச்சி மாதிரி இருந்தீங்க, இப்போல்லாம் இப்போ அந்த டிரைவர் மாப்பிள்ளை வந்ததுக்கப்புறம் தானே நீங்கள் இந்த மாதிரி பேச ஆரம்பிச்சிங்க, என்னையே எதிர்த்து பேசுகிற அளவுக்கு வந்துட்டீங்களா? போது நிறுத்தி ஈஸ்வரி, நீ பண்ணுற அட்டகாசத்துக்கு ஒரு அளவு தளவில்லையா? இன்னைக்கு ரேவதி இந்த நிலமையில கிடக்குறான்னா அதுக்கு யார் காரணம்? நீ தானே. அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம் பண்ணி வச்சது நீ தான். விருப்பமே இல்லாமல் கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு திரும்ப அவன் ரெண்டு பேர்த்தையும் வெளியில் அனுப்புறது, சேர்ந்து வாழ்ங்கன்னு சொன்னது, வீட்டில் எவ்வளவோ நீ ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருந்த. அப்போவெல்லாம் ரேவதி பொறுமையாக போயிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் மாப்பிள்ளை யாருங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவரோட நல்ல குணத்தை புரிஞ்சுக்கிட்டு அவர் கூட சேர்ந்து வாழ ஆரம்பிக்கிற நேரத்தில் இப்போ இனியா பார்த்து காசை வெட்டி போட்டு பிரித்து விட்டு அவங்க ரெண்டு பேர்த்தையும் இப்படி மனசை வேதனைப்படுத்தி வச்சிருக்க. இதெல்லாம் யார்? நீ தானே. அப்போ நீ எது செஞ்சாலும் உண்மை எது, நியாயம் எது, தப்பு எதுன்னு சொல்லக்கூடாதா அப்படின்னு ராஜராஜன் கேட்குறாங்க. யாரும் எதுவும் என்கிட்ட சொல்ல வேண்டாம், எனக்கு எது சரின்னு தோணுதோ அதை நான் செய்வேன், அதுதான் சரியாக இருக்குங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. இதையெல்லாம் கேட்ட மயில் வாகனம் அப்படியே பொறுமைக்கிட்டு நினைக்கிறாங்க. என்னது அத்தைக்கு கொஞ்சம் கூட நல்லது கெட்டது தெரியாதா, இப்படி தான் பேசுவாங்களா, என்ன மாமா இது, இவங்க பேச்சில் கொஞ்சம் கூட நியாயமே இல்லை.
போனால் போகுது போனால் போகுதுன்னு பொறுத்து போக போக இவங்களோட ஆட்டம் அளவு தளவு இல்லாமல் போகுது. இதுலேயும் கூட நிற்கிறாங்களே இந்த சின்னத்தை சந்திரா, இவங்க மூலமாக தான் இவங்க இந்த அளவுக்கு பேசிகிட்டு இருக்காங்க. அத்தையாக பேசுன மாதிரி தெரியலைங்கிறாங்க. எல்லாம் கெடுக்கிறவ அவ தான், ஆனால் இவ கெடுக்கிற மாதிரி கெடுத்துட்டு வெளியில் போய் இவன் புருஷன் கூட நல்லா உறவாடிக்கிட்டு தான் இருக்க மாப்பிள்ள. ஆனால் இது சாமுண்டீஸ்வரிக்கு நம்ம எப்படி புரிய வைக்கிறதுங்கிறாங்க. அதுக்கு ஒரு நேரம் வரும், இருங்க காத்துருங்க பேசிக்கிறேன் அப்படிங்கிறாங்க மயில் வாகனம். ஆமாம் மாப்பிள்ள, சரி இப்போதைக்கு நம்ம ரேவதியை நல்லபடியாக குணமாகி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறத பார்க்கலாம், அதுக்கப்புறமா மாப்பிள்ளை கிட்ட பேசி சமாதானம் பண்ணிக்கலாங்கிறாங்க ராஜராஜன். சரி, அதுக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு பார்க்காம போகிறாங்களே, எப்படியாவது நம்ம பார்க்க வைக்கணுங்கிறாங்க மயில் வாகனம். சரி, ரெண்டு பேர்ட்டையும் எங்கேயாவது வெளியில் அனுப்புவோம், அதுக்கப்புறம் மாப்பிள்ளையை வர வச்சு பார்த்துக்கலாங்கிறாங்க. இப்போ பாட்டியும் கார்த்தியும் கோயிலுக்கு போகலான்ட்டு போகிறாங்க. இங்கே ரேவதிக்கு எப்படி இருக்கோ என்னமோன்னு பாட்டி பதறிக்கிட்டு அழுதுகிட்டே வராங்க. கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போது டாக்டர் ரூம்குலேருந்து வெளியே வந்ததும் ராஜராஜன் கிட்ட சொல்கிறாங்க, உங்கள் பொண்ணு கட்டத்தை தாண்டிட்டாங்க, இனி அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, கொஞ்சம் நேரம் கழிச்சதும் நீங்கள் போய் பாருங்கள், கண்ணு முழிச்சிட்டாங்கன்னு சொல்கிறாங்க.
அபாய
இதை கேட்டதும் அங்கேருந்து எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. அப்போ போய் ரேவதியை பார்க்கலான்ட்டு போகும்போது ரேவதி சாமுண்டீஸ்வரியை பார்த்து அப்படி திரும்பிக்கிறாங்க. இன்னும் கோவத்தோடு இருக்காங்க. என்ன ரேவதி, எல்லாம் உன்னோட நல்லதுக்கு தான் செஞ்ச, ஏன் இப்படி கோவப்படுறேங்கிறாங்க. எதுவும் பேசாமல் அப்போ ராஜராஜனை பார்க்குறாங்க. அம்மாடி ரேவதி இப்போ எப்படி இருக்குது, பரவாயில்லையாங்கிறாங்க. தலையசிக்கிறாங்க ரேவதி. கொஞ்சம் நேரம் மட்டும் நில்லுங்க, நீங்கள் கிளம்புங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லிடுறாங்க நர்ஸு. அதுக்கப்புறம் எல்லோரும் வெளியில் வந்து நிற்கும்போது தான் ரோஹிணி வந்து அம்மா டீ சாப்பிட போகலாமான்னு சாமுண்டீஸ்வரியை கூட்டிகிட்டு போகிறாங்க. இந்த பக்கம் சித்தி இவங்களை பெரிய டாக்டர் பார்க்கணுன்னு சொல்லியிருக்காங்க, வாங்க போய் பார்க்கலான்னு சொல்லி சுவாதி சந்திராவை அழைச்சிட்டு போயிடுறாங்க. அப்போ மயில் வாகனம் போய் கார்த்தியை தனியாக கூப்பிட்டு, மா ரேவதி கண்ணு முழிச்சிட்டா, நீங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்படுறா வாங்கன்னு கூப்பிட்றாங்க.
சகல.
அப்போ கார்த்தி வந்து ரேவதியை பார்க்குறாங்க. பார்த்ததும் ரேவதி கண்கலங்கி அழுகுறாங்க. அழுகாத ரேவதி, அத்தையோட மனசை கூடிய சீக்கிரம் மாற்றிடலாம், அதுக்கப்புறமா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வரலாம், நான் உன்னை கண்டிப்பாக கூட்டிகிட்டு போகிறேன், இனிமேல் இப்படி தப்பான ஒரு முடிவு எடுக்காதேங்கிறாங்க. நீ மட்டும் என்னை அப்போவே கூட்டிகிட்டு போயிருந்தா நான் இந்த நிலைமைக்கு போயிருக்க மாட்டேங்கிறாங்க. இதை வர எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு வாழணுங்கிற அவசியம் இல்லை, எல்லாத்தோட சம்மதத்தோட சந்தோஷமாக வாழலாம், நான் சொல்கிற மாதிரி நீ கேளு சரியா, இனிமேல் இப்படி ஒரு முடிவு எடுக்க மாட்டோம்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடுன்னு கேட்குறாங்க கார்த்தி. ரேவதியும் சரின்ட்டு சத்தியம் பண்ணி கொடுக்குறாங்க. சரி, எனக்கு கொஞ்சம் வெளியில் வேலை இருக்குது ரேவதி, நான் அதை முடிச்சுட்டு நான் உன்னை வந்து கூட்டிகிட்டு போகிறேன், நீ நல்லபடியாக வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க கார்த்தி. இங்கே சந்திராவும் சாமுண்டீஸ்வரியும் வர்றதுக்கு முன்னாடியே கார்த்தி கிளம்பிடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்க்கும்போது ரேவதி இன்னும் கோவத்தோடு இருக்கிறாங்க. கார்த்தியை பார்த்ததும் பாட்டி ஓடி வந்து, எப்பா ரேவதியை பாட்டியா, இப்போ எப்படி இருக்காங்கிறாங்க. பரவாயில்ல பாட்டி, அபாய கட்டத்தை தாண்டிட்டு தான் டாக்டர் சொன்னதாக சொன்னாங்கங்கிறாங்க. அப்படியா, கண்ணு முழிச்சாலா, உங்ககிட்ட பேசினாலாங்கிறாங்க. ஆமாம் பாட்டி, என்கிட்ட நல்லா பேசினாங்கிறாங்க கார்த்தி. அப்பாடா, அந்த முருகன் நம்மளை கைவிடலப்பா. ஆனால் அந்த ராட்சசி என்னம்மா பேச்சு பேசுகிறா, நீ செஞ்சதை எதையுமே அவன் நினச்சி பார்க்கலப்பா, எல்லாம் மறந்துட்டாங்கிறாங்க. அதை விடுங்க பாட்டி, பார்த்துக்கலாம். சரி, எனக்கு அர்ஜென்ட்டாக சென்னை வரைக்கும் வேலை இருக்குது, அருண் கூப்பிட்ருக்கா, நான் போய் என்னென்னு பார்த்துட்டு வரேங்கிறாங்க. சரிப்பா போய் பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க பாட்டி.
கார்த்தி சென்னைக்கு போகிறாங்க. அவங்க கம்பெனிக்கு போய் பார்க்கும்போது அருண் ஆனந்த் ரெண்டு பேருமே அவங்கள எதிர்பார்க்குறாங்க. என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு கார்த்தி திட்டுறாங்க.
அம்மா பேர்
இல்லை, இந்த கம்பெனியை எல்லாருமே பிரிச்சுக்கிட்டோமல்ல, அதுக்கப்புறமா இதில் ஏகப்பட்ட நஷ்டம் வந்துருச்சுடா கார்த்தி. ஆனால் எல்லா பொறுப்பையும் உன்னால் மட்டும்தான் சரி பண்ண முடியும். அதை ஈடுகட்டுறதுக்கு எங்களுக்கு அது சௌகரியம் தெரியல. நீ கொஞ்ச நாள் இங்கே கம்பெனிக்குள்ளே இருந்து எல்லாம் பார்த்துக்கிட்டா தாண்டா சரியாக இருக்கும். இன்றைக்கி ஒரு அர்ஜென்ட் மீட்டிங் இருக்கும், அதை நீ அட்டன் பண்ணி ஆகணும்னு கேட்குறாங்க. அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, சரிடா விடுங்க நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த மீட்டிங் அட்டன் பண்ணுறதுக்காக காத்திருக்காங்க கார்த்தி. அருண் ஆனந்த் ரெண்டு பேருமே கார்த்திக்கிட்ட அங்கே என்ன நடந்ததுன்னு கேட்குறாங்க. நடந்த விஷயங்களை சொன்னதும் அவங்க ரெண்டு பேருமே வருத்தப்படுறாங்க. அடடா பாட்டி தனியாவாக இருக்காங்க, டேய் பாட்டி பாவண்டா, நினச்சி நினச்சி அழுதுட்டெல்லாம் இருப்பாங்கங்கிறாங்க. ஆமாண்டா வேறு வழி இல்லை, சரி இங்கேயும் பார்த்தாக வேண்டியது அதான் வந்துட்டேன்னு சொல்கிறாங்க கார்த்தி. கார்த்தி பாட்டியை நினச்சா பாவமாக இருக்குது. சரி இந்த ஒரு வாரம் மட்டும் நீ எப்படியோ கம்பெனியை ரன் பண்ணி கொடுத்துரு, அதுக்கப்புறம் நாங்களே பார்த்து சமாளிச்சுக்கிறோங்கிறாங்க அருணும் ஆனந்தும். சரிடா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி இருக்கிற ஃபைலெல்லாம் எடுத்து வச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போது சாமுண்டீஸ்வரியோட செங்கல் சூளை ஏலத்துக்கு வர்றதா கேள்விப்படுறாங்க கார்த்தி.
சா
இது கேட்டதும் உடனே அருண் ஆனந்த் ரெண்டு பேர்ட்டையும் கூப்பிட்டு இந்த செங்கல் சூளை என்ன ரேட்டுக்கு முடித்தாலும் சரி அதை முடிச்சுக்கிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்புகிறாங்க. சரி கார்த்தி நீ இங்கே பார்த்துக்கோ, நாங்கள் அங்கே போய் பார்த்துட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் மாறு வேஷத்தில் போயிருக்காங்க. அங்கே செங்கல் சூளையும் ஏலத்துக்கு வர்றதை கார்த்தி பேரில் தான் எடுத்திருக்காங்க. கார்த்தி ரேவதி பேருக்கு மாட்டி கொடுக்குறாங்க.
காங்க
கம்பெனிலையும் அபிராமி அம்மா கார்த்தி மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தாங்களோ அந்த நம்பிக்கையை காப்பாற்றுறதுக்காகவே இந்த திரும்பவும் கார்த்தி இந்த கம்பெனியை பெரிய லெவலுக்கு இன்னும் ரன் பண்ணணுங்கிற ஒரு வேகத்தில் இன்னும் ஒரு மீட்டிங்கை அரேஞ்ச் பண்ணுறாங்க.
கார்த்தி
அந்த மீட்டிங்கில் விட்டதை பிடிக்கலான்னு சந்திரா ஏதோ ஒரு ஆசையை தூண்டி விடுறாங்க. அதுக்கேற்ற மாதிரி சாமுண்டீஸ்வரியும் அங்கே கம்பெனி வந்து நிற்கிறாங்க. அப்போது கார்த்தியை பார்க்கறக்காக ஏகப்பட்ட பேர் வந்து காத்திருக்காங்க. அந்த காத்திருந்ததில் ஒருத்தியார் சாமுண்டீஸ்வரியும் இருக்காங்க.
அங்கே
அங்கே வந்திருந்த அத்தனை பேரும் விஐபிங்க. அவங்க கிட்ட சாமுண்டீஸ்வரி பேச்சு கொடுக்குறாங்க. ஆமாம் இந்த கம்பெனி முதலாளி அவ்வளோ பெரிய ஆளா அப்படின்னு கேட்குறாங்க. அட ஆமாங்க, இவரை பற்றி தெரியாதவங்களே இருக்க முடியாது. இவரை பார்க்குறக்கே பல மணி நேரம் ஆகுங்க. இவரோட கம்பெனியில் நம்ம மீட்டிங் அட்டன் பண்ணணும்னா இஷ்டம் உள்ளவங்க பல கோடிகளை அள்ளிக்கிட்டு போகலான்னா பார்த்துக்கோங்களேன், அவர் அந்த அளவுக்கு பெரிய ஆளுங்கிறாங்க.
அது
இதை கேட்ட சாமுண்டீஸ்வரி அப்படியா, அவரை கண்டிப்பாக பார்த்தே ஆகணுமே அப்படிங்கிறாங்க. காத்திருந்த சாமுண்டீஸ்வரியை கார்த்தி சாமுண்டீஸ்வரியை பார்த்ததும் பணிவோடும் பண்போடும் வணக்கம் சொல்லி வாங்கன்னு கூப்பிடுறாங்க. இதை பார்த்ததும் சாமுண்டீஸ்வரி ஒரு நிமிஷம் அப்படியே ஆடி போயிடுறாங்க. என்னது இவ்வளோ பெரிய ஆளுன்னு சொல்லி இத்தனை விஐபிங்க இவனுங்களுக்காக காத்திருக்காங்க, ஆனால் இவன் நம்மளை பார்த்ததும் இப்படி ஒரு மதிப்பு மரியாதை கொடுத்து வாங்கன்னு கும்பிடு போடுறானே. இவ்வளோ பேர் மதிக்கத்தக்க இடத்துல இருந்தாலும் இவன் மரியாதையோடு நடந்துக்கிறது இன்னமும் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் நம்ம தான் தேவையில்லாமல் தப்பாக நினச்சிட்டோமோ அப்படின்னு ஒரு நிமிஷம் தப்பை உணர்றாங்க சாமுண்டீஸ்வரி. இன்னும் என்னெல்லாம் நடக்குதுன்னு நாளை சொல்ல பார்க்கலாம்.